தேர்தல் முடிந்து முதல் முறையாக தேர்தலில் எப்படி போட்டியிட்டோம் என்பது மட்டுமல்ல எப்படி வெற்றி பெற போகிறோம் என்பதையும் மாவட்ட தலைவர்களிடமிருந்து கருத்து கேட்கும் கூட்டம் மரியாதைக்குரிய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையிலும் மரியாதைக்குரிய சுதாதத்திற்கு எதிராக தீர்ப்பு வரும் என்று மதவாதமே இங்கே இல்லை மனிதவாதம் தான் இருக்கிறது மனிதர்களை மனிதர்களாக மதித்து அவர்களுக்கான அத்தனை திட்டங்களும் மரியாதைக்குரிய பாரத பிரதமரை நீங்கள் எவ்வளவு நாள் திட்டுங்க ஆனால் அவர் திட்டங்கள் மக்களிடம் கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் மறுக்கவே முடியாது ஆக திட்டங்கள் தான் பேசுகிறது நீங்கள் பல நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் வட இந்தியாவில் கூட அவங்க நம்ம தென்னிந்தியாவில் பல இடங்களில் அவை மறைக்கப்படுகிறது ஒரு சாலையோர வியாபாரியிடம் கேட்கிறார்கள் நாங்கள் எல்லாம் இன்று கொரோனாவை தாண்டி வாழ்ந்து கொண்டிருப்பது மரியாதைக்குரிய பாரத பிரதமரால் தான் அதனால எங்கள் ஓட்டு அவர்களுக்குத்தான் என்று மிக தெளிவாக சொல்கிறார்கள் இந்த அரசியல் தமிழகத்தில் தான் ஸ்டாலின் போன்றவர்களால் தான் செய்யப்படுகிறதை இன்றோடு அவர் அறுபத்தி நான்கு பேட்டிகளை கொடுத்திருக்கிறார் எல்லா பேட்டிகளிலும் மிக தெளிவாக அவர் என்ன சொல்கிறார் என்பதை இங்கே திரித்து இங்கே விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்தந்த மாநிலத்திற்கான பிரச்சனைகளை மிக தெளிவாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பேசுகிறார் அதனால் இன்று தோல்வி பயத்தில் ஏதோ பாரதிய ஜனதா கட்சி இருப்பதை போல ஒரு தோற்றத்தை இந்தி கூட்டணி ஏற்படுத்துகிறது சமீபத்தில் நடந்த ஐந்து மாநில தேர்தல்களில் இதே முறையை தான் அவர்கள் கையாண்டார்கள் விவாதங்கள் வரைக்கும் வந்துருச்சு பகுதியாளர்கள் கேட்குறாங்க இல்லை இல்லை இது பொது தேர்தலின் முன்னோட்டமான இல்லை இல்லை இது பொது தேர் ஆமா பொது தேர்தல் முன்னோட்டம் தான் ஏனா நாங்க இந்தி கூட்டணி ஜெயிக்க போகுதுன்னு சொன்னாங்க ஆனால் பெரிய மாநிலங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தான் ஜெயிச்சது அதனால இன்றைக்கு அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வரப்போகிறது நிச்சயமாக நான்காம் தேதி மிக வலுவான ஒரு அரசு மத்தியிலும் ஒரு வலுவான கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி பல இடங்களை பெற்று மாநிலத்திலும் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது என்பதுதான் எங்களது கருத்து இல்ல இல்ல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இல்ல இல்ல அது அது தவறான கருத்தாக தான் இருக்க முடியும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் கர்நாடகால அப்படிப்பட்ட ஒரு முயற்சி ஏற்படும் போது கூட நேற்று ஒரு பல்கலைக்கழகத்தில் சொல்லியிருக்கிறாரு ஐம்பது சதவீதத்தினருக்கு மேல் சிறுபான்மையினரை மட்டுமே இவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள் அதில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டிருக்கிறது மிக பின்தங்கிய நிலையில் இருந்தால் கூட அது எஸ் சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கான இடங்கள் பறிக்கப்படுகிறது இது நான் உயிரோடு இருக்க வரும் முடியாது என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் ஏன்னா நான் ஹைதராபாத்ல அந்த கூட்டத்தில் நான் இருந்தேன் ஹைதராபாத் போன்ற இடங்களிலும் இந்துக்கள் பாதிக்கப்பட்ட இடங்கள் அதனால் அவர் சொல்வது இங்கு திரித்து கூறப்படுகிறதே தவிர ஏன் அவங்களோட இடஒதுக்கீடு நாம் பறிக்கும் பொழுது அவர்களுக்கான அங்கீகாரத்தை பறிப்பதாக எடுத்துக்கொள்ளவில்லையா நீங்க யாருமே இதைத்தான் மறுபடியும் பிரதமர் சொல்கிறார் எங்க இது எங்களது பொதுச் செயலாளர் ஏற்கனவே சொல்லி இருந்த மாதிரி அரசியல் காழ்ப்புணர்வினால் இது நடைபெறுகின்ற ஒரு குற்றச்சாட்டை தவிர அதற்கும் எங்களுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை என்பது மிக தெளிவாக சொல்லி ஆகிவிட்டது அதாவது மறுபடியும் பாரத பிரதமர் ஏதோ ஒரு கூட்டம் முழுசா பேசும்போது அதை மட்டுமே பேசுவதை போல நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள் இல்ல தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அவர் தனது சாதனைகளை பேசிவிட்டு இந்த எஸ்சி எஸ்டி பி ஓபிசி மக்களுக்கான உரிமை பறிக்கப்பட்டு விடக்கூடாது கூடாது ஏனென்றால் காங்கிரஸின் அஜெண்டால் அது இருக்கு ஆனால் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போதே இப்படிப்பட்ட ஒரு விவாதம் வரும்பொழுது மதம் ரீதியாக இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது என்பதை தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கிறது ஆக நமது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் ஆனால் அரசியலமைப்பு சட்டம்தான் நான் மதிக்கின்ற புனித நூல் ஆக அதுபடிதான் நாங்கள் நடந்து கொள்வேன் என்று பிரதமர் சொல்கிறார் நாம் என்ன சொல்றேன்னா பிரதமர் தெளிவா பேசுறாரு எதிர்கட்சிகள் தெளிவற்ற தன்மையில் விவாதத்தை கொடுக்கிறார்கள் நாம தெளிவற்ற தன்மை ஏதோ தெளிவா பேசுற மாதிரி நாம புரிந்து பிரதமர் மிக தெளிவாக இருக்கிறார் இதான் உண்மை எடுக்க முடியும் நான் ஒரு சாதாரண தொண்டர் அவ்வளவுதான் நிச்சயமா சொல்ற அவர் ஒரு இந்து மதம் மீது மிக ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட ஒரு இந்துத்துவ தலைவர் தான் அதை இன்று அவர்கள் எதிர்க்கலாம் ஆனால் அவங்க அம்மா அவங்க இருக்கும் போது சொன்னதை இன்னைக்கு எதிர்ப்பவர்கள் யாருமே எதிர்க்க முடியாது அவர்கள் மிக தெளிவாக இருந்தார்கள் அவர்கள் இன்னைக்கு சொன்னீங்கன்னா எல்லா இடங்களிலும் நீங்கள் கோயில்கள் குடமுழுக்கு நடத்துவதாக இருக்கட்டும் காரணம் காட்டி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கலைக்கப்பட்ட பொழுது இது தவறு என்று மிக துணிச்சலான குரல் எழுப்பியதாக இருக்கட்டும் ராமர் கோயில் தேவை என்று தனது தொண்டர்களிடம் கையெழுத்து வாங்கி அனுப்பியவர் அவர் அன்று ராமர் கோயில் கட்டியதில் அதற்கு ஆதரவு தெரிவித்த மிகப்பெரிய இந்துத்துவ தலை அழுத்தமான நம்பிக்கையுடைய இந்துத்துவ தலைவர் அவர் அதே மாதிரி கோயில்கள் எல்லாம் அன்னதானம் போட்ட தலைவர் அவர் அதனால மிக தெளிவாக அதே மாதிரி ராமசேது ராமசேதுக்கு மற்ற இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்றவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அதற்கு ஆதரவு தெரிவித்தவர் ஆக இதற்கு எவ்வளவோ காரணங்களை எங்களால் முன்னிறுத்த முடியும் அதனால் நிச்சயமாக அவர் இன்று இருந்திருந்தால் நிச்சயமாக ராமர் கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு இந்த ராமர் கோயில் எங்களது கனவு இது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவார் ஏனென்றால் அப்படி சொல்வதற்கான அடித்தளம் இருக்கிறது கரசேவையை பாராட்டி இருக்கிறார் ராமர் கோயில் வேண்டும் என்று அவர் அழுத்தமாக சொல்லி இருக்கிறார் கரசேவையில் ஈடுபட்ட தொண்டர்களின் மீது நடவடிக்கை எடுக்கும்பொழுது அதை கடுமையாக எதிர்த்து இருக்கிறார் அதனால எங்களது நிச்சயமான நம்பிக்கை மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் இன்று இருந்திருந்தார்கள் என்றால் நிச்சயமாக ராமர் கோயிலுக்கு சென்று அவர் ராமனை கும்பிட்டு நமது இந்தியாவின் பல நூறாண்டு கனவு நனவாகி இருக்கிறது என்ற கருத்தை பதிவு செய்திருக்கிறார் என்பது எங்களது அழுத்தமான நம்பிக்கை இல்ல திமுக அவங்க அதே அண்ணா அதிமுக கொள்கையில அந்த தலைவர்கள் இருந்தாங்க நான் என்ன கேட்கறேன் அவர் கர சேவையை ஆதரித்த போது அங்கே உள்ள இன்னைக்கு எதிர்ப்பு பேசுறவங்க எல்லாம் எதிர்த்தாங்களா இல்ல குறுகிய வட்டம் இல்ல இது பெரிய வட்டம் இது நாங்க அவரை வந்து இன்னும் பறந்துபட்டு இந்தியா முழுவதும் அவரை அவர்களை கொண்டு செல்ல விரும்புகிறோம் நீங்க பெரிய வட்டம் இது குறுகிய வட்டத்துல தான் நீங்க அந்த மாதிரி வைக்க முயற்சி செய்கிறீர்கள் நாங்கள் பெரிய வட்டத்திற்கு அவர்களை எடுத்து செல்ல விரும்புகிறோம் என்பதுதான் எங்களது கருத்து ஒன்றை மட்டும் அவர்கள் பார்க்கிறார்கள் நாம் என்ன நினைக்கிறோம் இந்துத்துவா என்பது ஒரு வாழ்க்கை முறை இந்த இந்திய கலாச்சாரத்தில் பெரும்பான்மையான மக்கள் பின்பற்றும் ஒரு வாழ்க்கை முறை அந்த அன்னதானம்னா என்ன அதே மாதிரி நம்மளோட கலாச்சாரத்தை ஓங்கி சொல்வது என்றால் என்ன ஆக அதை அவர் செய்தார் அதனால் அது அந்த இந்துத்துவத்திற்கு அவர் ஆதரவாக இருந்தார் என்பது இல்ல அதல அவங்க புரிதலே தப்புன்னு சொல்றேன் இல்ல அவங்க சொல்லல انا அப்படி இல்ல அப்படி பார்த்தா நம்ம மரியாதைக்குரிய மேடம் ஜெயலலிதா அவர்கள் எவ்வளவு ஆன்மீக நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டாங்க எவ்வளவு ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை உடையவர்களாக இருந்தார்கள் கால நேரத்தை எவ்வளவு சிறப்பாக பின்பற்றினார்கள் நீங்க உங்களுக்குலாம் நினைவிருக்கும் கால நிர்ணயம் செய்து அதே தான் தமிழ்நாடு முழுசும் எல்லாரும் தாக்கல் அவங்க சொன்னாங்க கேட்டேன் ஒரு பேட்டியில இன்று இந்துத்துவாய் எதிர்க்கிறோம் உள்ள நம்பிக்கை ஏற்றத்தாழ்வு இல்ல அது வந்து ஒரு வாழ்க்கை முறை ஒரு நேர்மையான வாழ்க்கை முறை எதிர்க்கிறோம் சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் ராகு காலத்திலையும் எமகண்டத்திலையும் போய் நாமினேஷன் தாக்கல் செஞ்சாங்க என்று சொல்லட்டும் அதனால அவர் சொல்றதை நீங்கள் மாற்றி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன் நிச்சயமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் மதிப்பும் மரியாதையும் பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது அவர் தனிப்பெரும் தலைவராக இந்தியாவில் பாரத தேசத்தில் மட்டும் இல்ல உலகத்திலேயே அவர் மதிக்கப்படுகிறார் என்பதுதான் நீங்க பல அயல் நாட்டு தலைவர்களுடைய பேட்டி இப்போ இணையதளங்களில் வருகிறது நீங்க பாக்குறீங்க நிச்சயமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இந்திய பொருளாதாரத்தை மூன்றாவது இடத்திற்கு கொண்டு சென்றதாக இருக்கட்டும் கரோனாவிற்கு பின்னால அதாவது நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் ஐஎம்எஃப் சொல்லுது பிரான்ஸ் ஜப்பான் லண்டன் இங்கிலாந்து அமெரிக்கா எல்லாம் பின் தங்கிட்டாங்க கரோனாவுக்கு அப்புறம் ப்ரொக்டிவ் மெஷர்ஸ்னால கரோனாவுக்கு அப்புறம் ஒரு பொருளாதாரம் வேகமாக வளர்ந்து வருகிறது என்றால் அது மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் முயற்சினால் இந்திய பொருளாதாரம்னு பேசுறாங்க இதெல்லாம் நாம ஏன் மறக்கிறோம் மருத்துவராகவும் நான் சொல்கிறேங்க ஒரு மிகப்பெரிய கொடுமையான கரோனாவிற்கு அப்புறம் இந்திய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவது என்பது மிக சிரமமான காரியம் அதை தனது ஈடுபாடோடு செய்திருக்கிறார் அதனால தான் இன்று யாருக்கு இந்தி கூட்டணிக்கான அவநம்பிக்கை ஏற்படலாம் ஒரு மாய தோட்டத்தை ஏற்படுத்துறாங்க ஏதோ ஃபேஸ் ஏற ஏற இவங்களோட பேஸ் அவங்களுக்கு ஃபேஸ் ஏறுதுன்னு நினைக்கிறாங்க இல்ல இல்ல பல முகம் ஏறும்போது தன்முகம் வருகிறது நினைக்கிறாங்க மோடி முகம் ஒருமுகமாக மக்கள் எல்லோரும் ஒன்றாக வாக்களித்திருக்கிறார்கள் நிச்சயமாக நான்காம் தேதி இதே மாதிரி அவங்க காவிய வெண்மையாக்குனாங்க வெண்மை இப்ப காவியாக்கிருக்கோம் அவ்வளவுதான் காவிய வெண்மையாக்குனாங்க முதல்ல வெண்மை அது ஏன்னா அவர் அவர் அவரோட

ஒரு ஒரு தவறோ ஒரு ஒரு பின்னடைவோ வரும்பொழுது அதை அவர் அவரது சரி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறார் நான் கேட்குறேன் பத்து கிலோமீட்டர் போட்டுக்கிட்ட மூணு கிலோமீட்டர் போட்டுக்கிட்ட இடத்துல முப்பத்தி மூணு கிலோமீட்டர் போடுறது தவறா ஐம்பத்தி ஏழு ஏர்போர்ட் இருந்த இடத்துல இருநூறு இருநூத்தி முப்பது ஏர்போர்ட் இருந்திருக்கா அது தவறா ஆக எல்லாத்தையுமே சரி செய்திருக்கிறார்கள் என்பதுதான் சரிதான் இருக்கே தவிர தவறு எதிரில தான் இருக்கின்றது எனது கருத்து நன்றிப்பா நன்றிப்பா

வகுப்பு படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் எஸ் எஸ் சி நடத்தும் எம் டி எஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள் சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ் எஸ் சி தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர் வெற்றி பெறுவீர் தொடர்புக்கு டபுள் நைன் ட்ரிபிள் ஒன் த்ரீ நைன் செவன் த்ரீ ட்ரிபிள் ஒன்